நீ வை போடுங்க கரெக்டாக நில்லுங்க கேளுங்க பூரண மதுவிலக்கு சாத்தியம் மதுவிலக்குள்ள முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை நம்முடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன் அதை அரசு செய்ய வேண்டும் சசிகலா அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏற்கனவே நான்

சொல்லிருக்கிறேன் இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது ஏன்னா கட்சி நலன் கருது அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமாக பேசினார் என்பது கட்சி கட்சித் தரலுக்கும் அன்றாகப் இந்த சூழ்நிலையில் கட்சி இணைப்பதால் ஒரே வழி நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய திரைவில் பார்த்த கருத்து மட்டுமல்லாமல் பொது மக்களுடைய கருத்தாரும் கட்சியுடைய அடுப்படை தொந்தரவுகள் கருத்தாகவும் இருக்காரு நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க யாரு எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கெடுதல் கொடுத்து செய்து அவர் யார் அவர் யார் சொல்லுங்க கட்சியில பொதுசெயலாளர் அங்கீகாரர் கஞ்சி பொது செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய ஷூட்ல சிவில் ஷூட்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கு

இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சி தலைவர்களை மாற்றினார் உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழித்து தலைமை இயற்கைதான் என்னுடைய கருத்து